ஈஸியாக தாளிப்பு வடகம் செய்ய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஈஸியாக செய்யலாம். வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெய்ய காலத்தில் இந்த தாளிப்பு வடகம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷமானாலும் கெட்டு போகாது. நான் ஒரு கிலோ வெங்காயத்தை தண்ணியில் கழுவி எடுத்து தோல் உரித்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் வெங்காயம் சீப்பாக கிடைக்கிது. வெயில் காலமாகவும் இருக்கும்போது நீங்கள் இதை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா புளிக்குழம்பு, கீரை கடைசல், பருப்புருண்டை குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கழுவி உரிச்சிட்டு நல்லா வெ துணி வச்சு ஈரம் போக தொடச்சி எடுத்துக்கணும். ஒரு கிலோ. இப்போ கழுவி சுத்தம் பண்ண வெங்காயத்தை நான் இந்த சாப்பரில் போட்டு சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் உங்களால் பொடியாக அரிய முடியும்னா அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி மி மிக்சர் ஜாரில் போட்டு ரெண்டு பல்ஸ் விட்டிங்கன்னா கூட போதும். போட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா அரைச்சிட்டிங்கன்னா கசக்கும், அதோட டேஸ்ட்டே போயிடும். இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுட்டு இதில் என்னென்ன என்னென்ன பொருட்கள் கலக்கணும்னு நான் சொல்கிறேன். கொஞ்சம் கல் உப்பு தூவிக்கணும், அதில் கலந்துக்கணும். எனக்கு எண்ணெய் போட்டாலும் கூட ஒரு கொசுறு போட்டுக்கிட்டால் ஒரு திருப்தியாக இருக்குது. எனக்கு மனசுக்கு பத்தலைன்னா நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். இப்போ அது கூட மஞ்சள் மஞ்சத்தூள் மஞ்சத்தூளும் விளக்கெண்ணையும் தான் இந்த தாளிப்பு வடகம் வருடக்கணக்கானாலும் கெட்டு போகாமல் பாதுகாக்கும். இப்போ உப்பு மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். நல்ல அகலமான பாத்திரம் தாம்பாளத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒன்றா கலந்துக்கணும்.
பேசாதீங்க.
இப்போ உப்பு மஞ்சத்தூள் கலந்து வச்ச வெங்காயத்தோட நம்ம இதில் வந்து ஒரு கிலோ வெங்காயத்துக்கு நூறு எம்எல் விளக்கெண்ணெய் சேர்க்க போகிறோம். விளக்கெண்ணெயை முதலையே எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. பாதி ஊற்றிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா நம்மளால் அந்த உருண்டை பிடிச்சி காய வைக்கிறதுக்கு கைகளில் ஒட்டிக்கும். அப்போ விளக்கெண்ணெய் தடவி பிடிச்சி வைக்கும்போது அது ஒட்டாமல் உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், வெங்காயத்தோட ஸ்மெல் நல்லா இருக்கும். இப்போ இந்த ஒரு கிலோ வெங்காயத்திற்கு ஐம்பது கிராம் கடுகு போதும். ஆனால் எனக்கு கொஞ்சம் கடுகு சேர்த்து தான் நான் தாளிப்பேன். அதனால் நான் ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே சேர்த்துக்கிறேன், எழுபது கிராம். அதே மாதிரி ஐம்பது கிராம் கருப்பு உளுந்து இருந்தால் எடுத்து சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் சீரகம். ஏன்னா சீரகம் உளுத்தம் பருப்பெல்லாம் தாளிக்கும் போது வாசனையாக இருக்கும். சீரகம் எடுத்ததில் பாதி வெந்தயம். வெந்தயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். அப்புறம் ஒரு நாலு பூண்டு எடுத்து தோலோடு தட்டி எடுத்துக்கணும்.
நான் இப்போ தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் கலந்துக்கோங்க. இப்போ தட்டி எடுத்துகிட்டு வந்து தோலோடு தான் தட்டியிருக்கேன். இந்த பூண்டையும் இதில் கலந்து போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உருண்டைகளாக பிடித்து இப்போ வெயிலில் காய இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் கலந்ததுக்கப்புறம் தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்லாம் கலந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் விளக்கெண்ணெய் மிச்சம் எடுத்து வச்சுருக்கோம். அது பின்னாடி நான் எதுக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், உருண்டை பிடிக்கும்போது கைகளை அப்ளை பண்ணி பிடிக்கிறதுக்கு. இப்போ எல்லா பொருட்களும் சேர்த்தோன்னே உருண்டைகளாக பிடித்து வெயிலில் காய வச்சிடணும். நான் இந்த இதை வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்குள்ளே எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒம்பது மணிக்குள்ளே இந்த ப்ராசஸை முடிச்சிட்டேன். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வைக்கணும். ஒன்பது மணிக்குள்ளே விட முடிச்சிட்டிங்கன்னா வெயிலில் காய வச்சு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு சௌரியமாக இருக்கும். இந்த உருண்டைகள் வந்து ரொம்ப உங்களுக்கு எப்படி பிடிக்க முடியுமோ அந்த மாதிரி பிடிச்சி கொஞ்சம் இடைவெளி விட்டு, இப்போ நான் முதல்ல உருண்டைகளை பிடிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு தாம்பாளத்துலேயும் நான் எடுத்து வச்சிருவேன். இப்போ உருண்டைகள் நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிடிங்க. ரொம்ப டைட்டாக பிடிக்கணும்லாம் இல்லை. இப்போ ஓரளவுக்கு பிடிச்சி வச்சிங்கன்னா போதும். இதை நம்ம திருப்பி கா சாயங்காலம் ஆனோடனே காய வச்சு உதுத்து திருப்பி வெயிலில் காய வச்சு எடுப்போம். இப்படியே இது இந்த ப்ராசஸ் வந்து பத்து நாளுக்கு நடக்கும். உ உடனே இது தயார தயாராகாது. ஏன்னா இது வருஷம் போல் நம்ம பாதுகாக்க வச்சுருக்கனால இந்த மாதிரி லூஸாக உருண்டைகள் பிடித்து வெயிலில் காய வச்சு காலையில் நம்ம வெயிலில் காய வைத்த உருண்டைகள் எப்படி இருக்குது பாருங்கள். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இது வெயிலில் காய காய கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் கருப்பாயிடும். ஒரு பிடி கருவேப்பிள்ளையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம காய வச்ச எடுத்த உருண்டைகளை ஒரு அகண்ட அகலமான பாத்திரத்தில் எல்லா உருண்டைகளையும் போட்டு உதுத்து விட்டுருங்க. நம்ம இந்த ப்ராசஸ்க்கு இப்படி தான் பண்ணணும். காலையில் உருண்டை பிடிச்சி வெயிலில் காய வைக்கணும். நைட்டு திருப்பி உதுத்துடணும். ஒரு அந்த ஈரப்பதமெல்லாம் காஞ்சிக்கிட்டே வர ஸ்டேஜில் ஒரு டென் டேஸ் ஆகும்போது நம்ம அந்த விளக்கெண்ணையோட பிசுபிசுப்பு இருக்கும். அதிலே உருண்டைகளை இறுக்கமாக பிடிச்சி வச்சிட்டோம்னா வருடங்களானாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு அந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இன் இப்போயே அந்த வெங்காயத்தோட வாசமும் நம்ம சேர்த்த பொருட்களோட வாசமும் வீடே வாசமாக இருக்குது. இது குழம்புக்கெல்லாம் தாளிக்கும் போது அவ்வளோ நல்ல மணத்தை கொடுக்கும். எல்லா தாளிப்புகளும் ஒன்றா இருக்கிறனால நம்மளோட சமையலுக்கு நல்ல சுவையை கூட்டி கொடுக்கும். எல்லாத்தையும் உதுத்து தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நாளைக்கு திருப்பி உருண்டை பிடிச்சி வெயிலில் வைக்கலாம். நேற்று காய வச்சு எடுத்ததை இன்றைக்கி காலையில் திருப்பி எடுத்து உருண்டை பிடிச்சி திருப்பி இன்றைக்கி வெயிலில் வைக்கலாம். சாயங்காலம் எப்படி இருக்குது? காலையில் காய வச்ச உருண்டைகள் வந்து இப்போ சாயங்காலம் எடுத்துகிட்டு வந்து அந்த சூடு ஆறுறதுக்கு கொஞ்சம் அப்படியே வச்சுருந்தது ஃபேன் காற்றுல நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த உருண்டைகளை எடுத்து திருப்பி உதுத்து ஒரு இதில் பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சிடணும். திரும்பியும் நாளைக்கு காலையில் உருண்டைகளாக பிடித்து திருப்பி வெயிலில் காய வைக்கணும். இந்த ப்ராசஸ் கிட்ட கிட்டத்தட்ட பத்து நாள் நடக்கும். இந் இப்படி நடக்கும்போது தான் வெயிலில் காஞ்சி காஞ்சி அதோட நிறமே மாறிடும். வெங்காயத்தோட நிறமே மாறி இப்போ கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இதையெல்லாம் ஒன்றா பிசையணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சா இப்போ எடுக்கும்போதே அந்த வாசம், அந்த தாளிப்பு பொருட்கள்லாம் இருக்க வாசம் அப்படியே அடிக்குது. இதையெல்லாம் நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா இது பண்ணி வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடணும். இந்த விளக்கெண்ணெய் இருப்பதனால இது கெட்டு போகாமல் இருக்கும். விளக்கெண்ணெய் மஞ்சளும் இதை நாளைக்கு காலைல திருப்பி உருண்டை பிடிச்சி வெயிலில்.
இன்றைக்கி மூன்றாம் நாள் காலையில் நான் அந்த எடுத்து உருண்டை பிடிக்கிற இதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. இது வெயிலில் காய வச்சு எடுத்து ஈவினிங் கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற விட்டு பழையபடி உதுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு திருப்பியும் நாளைக்கு நாலாவது நாள் உருண்டை பிடிச்சி வெயிலில் வைக்கணும். இப்படியே இந்த ப்ராசஸ் டென் டேஸ் வரைக்கும் வரணும். இப்போ பாருங்கள், எல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். நம்ம ஊற்றிருக்க விளக்கெண்ணையும் மஞ்சளும் தான் பாருங்கள், அந்த விளக்கெண்ணையோட இது எப்படி தெரியுது. இந்த வடகம் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு உதவும். நாளைக்கு பார்க்கலாம்.
போன திங்கக்கிழமையிலேருந்து இன்றைக்கி புதன்கிழமை பத்து நாள் ஆயிடுச்சு. நான் நாலு நாள் வரைக்கும் உதுத்து விட்டு அடுத்த நாள் உருண்டை பிடிச்சி பிடிச்சி வெயிலில் காய வச்சேன். அஞ்சாறு நாள்லேருந்து நான் இந்த உருண்டையை அப்படியே வெயிலில் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். ரொம்ப இதை காமிச்சிட்டே இருந்தால் வீடியோ லென்த்தாக போகும் தான் நான் நிறுத்திட்டேன். எப்படி காஞ்சிருக்குன்னா, நம்ம இப்படி கீழே அந்த தட்டில் போட்டால் டக்கு டக்குன்னு சத்தம் வரணும், அந்த அளவுக்கு கெட்டியமாக. இருபத்தஞ்சி உருண்டை பிடிச்சிருந்தேன். நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி ஏழு காணோம். அக்கா ஊர்லேருந்து வந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இது நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் அஞ்சு நாள் நல்லா வெயிலில் எடுத்து வச்சிங்கனாலும் வருஷமானாலும் பத்திரமா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தாளிப்பு வடகம் ஒரு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், கீரை கடைசல், பருப்புருண்டை குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். சிலவங்க நினைப்பாங்க, இதுக்கு இந்த ஃப்ரெஷ்ஷாகவே வெங்காயம் இந்த தாளிப்பு பொருட்கள்லாம் போட்டு தாளிக்கலாமேன்னு. இந்த தாளிப்பு வடகம் வெயிலில் காஞ்சி அந்த வெங்காயம் நல்லா சுருண்டு வந்து காஞ்சிருக்கிறது, அது ஒரு விதமான டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த தாளிப்பு வடகம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.